Hi guys, நீங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து ஃபேமிலி அவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
Hi guys,
அதனால சரி ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் கேம் மாதிரி வச்சுருக்கோம். இது என்ன கேம் அப்படின்னா, வாய்க்குள்ளே தண்ணி வச்சுக்கிட்டு இப்போ விஜி வந்து இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவா. அது எப்படின்னா ஏதாட்டும் காமெடியாக பாடுவா இல்லை ஏதாட்டும் பண்ணுவா. அதை பார்த்துட்டு இப்போ நாங்கள் அவ பண்ணும்போது நாங்கள் சிரிச்சு வாயில கொப்பளிச்சிட்டோம்னா அவங்க அவுட்டு.
அவங்க வாயில இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து ஸ்ப்ளிட் ஆக கூடாது கீழே.
அவங்க அவுட்டு. திருப்பி அவங்க வந்து அடுத்து அவங்க காமெடியாக பண்ணுவாங்க. வாங்க இந்த பாருங்க எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு. நீங்கள் அவ்வளோ பேர் இருந்தால் நாங்கள் இப்போ வீடியோ ரெடியாக உட்காந்துருக்காங்க.
எல்லாரும் ரெடியா உட்கார்ந்துருக்காங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து தண்ணி குடிக்க போகிறோம். விஜி மட்டும் குடிக்க மாட்டாங்கன்னா அவள் தான் ஃபஸ்ட்டு காமெடி பண்ண போகிறோம். தண்ணி குடிங்க, எல்லாம் தண்ணி குடிங்க. வாய் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கணும், முழுங்க கூடாதுன்னா முழுங்குன்னா அவுட்டு. வாய் ஃபுல்லாக தண்ணி குடிக்கணும். நீ தான் கேமராமேன், நீ தான் பார்த்துக்கணும் சரியா? தண்ணி ஏறாட்ட முழுங்கும், எல்லாரும் வாயில தண்ணி இருக்கணும்.
என்ன கொஞ்சோண்டு தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க.
நிறைய வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம்.
நான் தானா இங்க நல்லா தொடச்சுக்கோத்த லைட்டா ஒரு இது வந்தா நான் சொல்லி சாட்டா. ஸ்நேகிதனே ஸ்நேகிதனே ரகசிய ஸ்நேகிதனே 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 ஸ்நேகி
ஃபர்ஸ்ட் அவுட் வந்து ப்ரோ அவுட் ஆயிருக்காரு. இப்போ வந்து இப்போ அவரு பாடுவாரு, நாங்களே தண்ணி குடிப்போம். அப்படியே இருந்து பாருங்க. மைக் வச்சுக்கோ.
எனக்கு தனி தாங்க.
இந்தாங்க ஒரு வாரம் மேலே வச்சுக்கோ.
ஹலோ, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இங்க உள்ளவங்க துப்புனா உங்க மண்டையில தான் வந்துடும்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதான் வீடியோ.
ஓகேவா? சரி.
நான் பின்னாடி திரும்பி இருப்பேன்.
அதுக்கு மேலே தண்ணி கொடுத்துக்க, மேலே தண்ணி கொடுத்துக்க.
ஐயோ குடிக்கவே இல்லை, வா புடா வைக்க வாய.
இல்ல குடிச்சிருக்கா, குடிச்சிருக்காளே.
ம்
இங்க பாரு, இந்த வெளிய தண்ணி வருது.
நிறைய குடி, நிறைய கொளுத்துட்டு மறந்து குடி.
இல்ல
எவ்வளவு தண்ணி? இது தண்ணியா?
இதெல்லாம் கிடையாது.
என்ன நீங்க
நிறைய தண்ணி குடிக்கணும். ம்
ரெடி?
ம் ம்
படிக்கா.
ம் அவுட் ஆயிருக்கான். இப்போ வந்து இப்போ அடுத்து அவ காமெடி பண்ணுவான்.
சரி சரி.
நீ தான் போ.
நீங்கடா ஃபுல்லா எல்லா தண்ணியும் குடிச்சிட்டு
தம்மு கிஸ்ஸா போதே நாங்க வலிப்போம். அடுத்த ஆகாஷ் தான். தம்மு கிஸ்ஸா நாங்க வலிப்போம்.
இவர் பெரிய பிஸ்தா பாதாம் பருப்பு.
அதுக்கு மேல மறந்துட்டு என்ன தெரியுது, இவன் மேல துப்பு வேற விட்டாச்சு தெரியாம. இவன் வேற சிரிக்கவே மாட்டேங்கான் செத்த பையன். இவன் ஒரு ஆளு உப்புட்ட போவன் பேரு. ஏ தம்மு கிசா போதே, தம்மு கிசா போதே.
இவன் தான் தண்ணி முழுகிட்டான், அதனால இப்போ அந்த பையன் அவுட்டு.
தண்ணிலாம் முடியல.
எல்ல எல்ல மொக்க எல்ல சின்னிசா.
சரி, இப்போ வந்து நான் அவுட் ஆயிட்டேன். இப்போ வந்து இப்போ அடுத்து நான் பண்ண போறேன்.
ஜனி, நம்ம வெளிய போகணும், நான் சொல்லிட்டேன்.
சரி சரி, சாரிம்மா. வா உட்காரு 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 உட்காரு.
நீ வேணுமே பண்ற ஜெனி.
தண்ணி குடிங்க இந்தாங்க.
எங்க வெளியே போறீங்க?
எங்களுக்குலாம் வேண்டாமா தண்ணி? பாதல பார்க்க போகணும்ல. அது யார் ட்ரெஸ் மாட்டு போங்க.
வேற ட்ரெஸ் மாத்திடுங்க.
நாங்க எங்களுக்குலாம் தண்ணி வேண்டாம்.
நான் என்ன பாடம் தெரியலையே, என்ன பாடம் தெரியலையே.
நாங்க நான் சொல்ற மாதிரி பாடி.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. குடிச்சிங்க எல்லாரும், எல்லாரும் குடிங்க. வாயில வச்சுக்கோங்க.
ஏக்கி ஆக்கி.
குடி குடி.
விஜி அவ்வளவுதானா அப்படி கேளு. அதோட சிரிச்சிருவேன்.
நான் குடிக்கணுமா?
ஆமா குடி. அடுத்து யார் குடிப்பீங்க இதோட முடிச்சுக்கணும். என்ன பாட்டு படிக்க? கூப்பிட்டா ஓடி வருவாளா காமாட்சி அம்மா கொடி போட்டு அடி வருவா. கூப்பிட்டா ஓடி வருவா. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்க.
அதாவது
இதுல சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. எப்படியும் ஃபுல்லா செம பண்ணாத இருந்திருக்கும். இந்த வாண்டால தான் சரியான மொக்கையாகி போச்சு.
இந்த அதுவும் அவ்வளவுதான்.
மற்றபடி ஒன்றும் பேச
அவங்களும் ஒண்ணும் பேசாம இருக்கா.
ஏன்னா அவளுக்கு ரொம்ப ஷை ஆயிட்டுப்பா, அதனால அப்படியே ஆயிட்டா.
மாட்டாங்க. இதுல வந்து எல்லாருமே முக்கால்வாசி இந்த ரெண்டு டீம் நல்லா சீட் பண்ணிட்டாங்க. தண்ணியை குடிக்காம இது பண்ணி சீட் பண்ணிட்டாங்க. ஆனா கடைசி நான் பண்ணோன்னு எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. இதோட போதும்னு நினைக்கிறேன்
ஏ நான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் சரியா, நான்
கூப்பிட்டா ஓடி வருவாளாம்.
நான் வந்து எண்டிங் பாயிண்ட் நான் சூப்பரா பண்ணேன், அவ்வளவுதான்.
சூப்பரா பண்ணேன். ஆமா, ஐ மீன் இவங்களும் சூப்பரா பண்ணாங்க.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஒரு ப்ளூ கலர் சட்டை இந்த பையனும்
இவன் வந்து பையன் வந்து ப்ரோ அவரு வந்து கூச்சம் கூச்சம் கூச்சம்.
அவனுக்கு சோறு இருந்தா கொடுங்க. அவன் கமாண்ட் பண்ணுங்க லேசா, லேசா கமாண்ட் பண்ணுங்க.
இல்ல ஸ்கூல் பையன்.
அப்புறம் எல்லாரும் கேமராமேன் யார் யாரும் கேட்டிருந்தீங்க. இவன் தான் கேமராமேன். டான்ஸ் வீடியோக்கெல்லாம் இவன் தான் கேமரா எடுப்பான், இவன் தான் கேமரா
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள்.
எடுப்பான். கேமராமேனை காட்டுக்குன்னு சொல்லியிருந்தீங்க, காட்டியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க,
சோறு இருந்தா கொடுத்துருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பெல் பெல்.
பெல்
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
Bye bye.
பாய் பாய்.